பயப்படணும் அவசியம் இல்லை. இனிமேல் எதிர்த்து போராடலாம். வாழ்க்கையை கண்டு நாம் பயந்து ஓடணும் அவசியம் இல்லை. கடனை கண்டு பயந்து ஓடணும் அவசியம் இல்லை. எப்பொழுது நாம் ஓட ஆரம்பிக்கிறோமோ கடைசி வரைக்கும் ஓடி ஆகும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எதுவும் அஞ்சா நெஞ்சம் கொண்டவர் தான். எதையும் ஒரு மூச்சு பார்க்கணும் தான் நினைப்பீங்க. நம்ம குழந்தைக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கின்ற காலமாகும். முக்கியமாக புத்திரபாக்கியத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல அமைப்பு என்று கூட சொல்லுவேன். ஏன் எனக்கு திருமணம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, திருமணம் ஆகி புத்திரபாக்கியமே இல்லைன்னு சொல்கிற நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் உகந்த காலமாக அமையப்பெறப்போகிறது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால், பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் தொல்லைகள் விடுபடும். மனதில் இருந்து வந்த தொல்லைகளான விஷயங்கள் எல்லாமே விட்டுப்பட்டு வெளியே சென்று விடும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால், நல்ல ஆன்மீக சுற்றுலாவோ இல்லை சொந்தக்கார வீட்டுக்கு நாம் போகிறது வர்றது, இல்லை நம்ம வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, இவையெல்லாம் இனிமேல் நம்ம வாழ்வில் நடைபெறப் போகிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு. உச்சம் பெறக்கூடிய புதன் பகவான் கன்னி ராசியில் புதன் பெறுவான் உச்சம் பெறுவார். அதே நேரத்தில் சுக்கிர பகவான் தனது துளாராசியில் ஆட்சி பெற போறார். என்னைக்குன்னா 19/9/2024 முதல் 14/10/2024 வரைக்கும். இதில் எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலனை வழங்க போறார் பார்ப்போம் வாருங்கள். இந்த புதன் பகவான் பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போதுனாலும் இந்த சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய நம்ம ராசிநாதனே அவர் தான். ராசிநாதனும் சுக்கிர பகவான் தான். நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதியும் அவர் தான். அவர் தான் அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் அவர் தான். ஏன்னா அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த நேரத்தில், மன்னிக்கணும், இந்த நேரத்தில் 19/9/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் புதன் பகவான் உச்சம் பெறுவதும், நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறுவதும், துளாராசியில் ஆட்சி பெறுகிறாங்க ரெண்டு பேருமே. ஒருத்தருடைய ஆட்சி உச்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுதல், ஒருத்தர் வந்து ஆட்சியே பெறுவது. நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறக்கூடிய காலம். நம்ம ராசிநாதன் இது வரைக்கும் நீச்சகத்தில் இருந்தவர் ரெண்டாம் அதிபதி, அவரோட சேர்ந்து அவர் வீட்டிலிருந்து இப்போ ரெண்டாம் இடத்துக்கு அவரும் வந்துட்டார். எல்லாமே முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்ந்து கொண்டிருக்கு. இந்த நேரத்தில் நல்ல பலாபலன் ரிஷபராசிக்கு உயர்வினை தரக்கூடிய காலமாக, அதிகப்படியான செல்வங்கள் சேரக்கூடிய காலமாக இந்த 26 நாட்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம் கண்டிப்பாக நடக்கும். நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்க போதையா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால், இனிமேல் தொட்டது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. லக்ஷ்மி கடாட்சம் என்று கூட சொல்லலாம். இது வரைக்கும் கடன் பிரச்சனை இருந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோன்னா, எல்லாம் ஒரு அதாவது பேப்பர் ஒர்க்குன்னு நம்ம சொல்கிற மாதிரி எதனா ஒரு அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு எதனா ஒரு வேலைகள், இந்த பட்டா வாங்கி விற்கிறது கொள்வது, நம்மளுக்கு நிலத்தை வாங்கி விற்கிறது, அதனால் கிடைக்கக்கூடிய லாபம் பெறுதல், ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறது, இந்த பூமி மேலே என்னென்ன புதையல் என்று சொன்னால் புதையல் எல்லாமே பூமி தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பூமி சார்ந்த விஷயங்கள் யார் யார் என்னென்ன எடுக்கிறோமோ அது மொத்தமே புதையல் தான். தண்ணீர் எடுத்து விற்றாலும் புதையல் தான். நிலத்தை வாங்கி விற்றாலும் சரி, அதை கட்டி நம்ம வீட்டை கட்டி விற்றாலும் அதுவும் புதையல் தான். அதை சார்ந்து செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு ரிஷபராசிக்கு பெரிய முன்னேற்றம் தரும். வீடோ வீடு விற்கலனாலும் இதுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா, நான் ரியல் எஸ்டேட் போட்டேன் இடம் வைக்கல அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுக்கான கூடுதல் அமைப்போடு அந்த சேல்ஸ் எல்லாம் ஆகிடும். தொட்டதெல்லாம் துலங்க போகுது சுவாமி. பணம் கண்டிப்பாக உங்களிடத்தில் சேரக்கூடிய காலமாகும். அதாவது ரொம்ப அதிகமான கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக கூட ஒரு சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் தலை கவர்ந்து நாம் வாழணும்னு அவசியம் இல்லை. எண்ணங்கள் சரியாகும். இனிமேல் வேலை சார்ந்த விஷயமாகட்டும், அதாவது உடல் அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையாகட்டும், மனக்கவலை கூட சும்மா எதையோ நினச்சி நாம் ஃபீல் பண்ணுறதுலாம் தப்பு. இனிமேல் அந்த மரண பயமெல்லாம் போயிடும், பயப்பட தேவையில்லை. ஜென்மகுரு வனவாசம் சொல்கிற மாதிரி இந்த ஜென்மகுரு இருந்தால் கூட உங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. ஏன்னா ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய காலையில் லக்ஷ்மி கடாட்சம், குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் நம்மளை காத்து நிற்க போகுது. நீங்கள் பயப்படணும்னு அவசியமே இல்லை, தூக்கி போடுங்க. ராசிநாதன் ஆட்சி பெறுகிறார். முக்கியமான விஷயம் எதிரானா ராசிநாதன் ஆட்சி பெறுகின்ற காலமாக இந்த காலம் இருக்க பெறுகிறது. அது ஒன்றே போதையா, பயப்படணும் அவசியம் இல்லை. இனிமேல் எதிர்த்து போராடலாம். வாழ்க்கையை கண்டு நாம் பயந்து ஓடணும் அவசியம் இல்லை. கடனை கண்டு பயந்து ஓடணும் அவசியம் இல்லை. எப்பொழுது நாம் ஓட ஆரம்பிக்கிறோமோ கடைசி வரைக்கும் ஓடி ஆகும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எதுவும் அஞ்சா நெஞ்சம் கொண்டவர் தான். எதையும் ஒரு மூச்சு பார்க்கணும் தான் நினைப்பீங்க. அந்த காலம் சரியில்லாத காலத்தை நாம் இருந்துட்டோம். இனிமேல் அந்த காலமெல்லாம் கடந்து வரப்போகிறோம். இனிமேல் தொட்டது துலங்கக்கூடிய வாய்ப்பினை நீங்கள் பெற போகிறீங்க. ஐயா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த முறை 26 நாட்கள் மகா உச்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிற ராசியிலே முதன்மை ராசி ரிஷபராசி தான். செல்வங்கள் நம்ம வீட்டில் இருக்குதோ இல்லையோ, அந்த கடன் சார்ந்த விஷயத்தில் இனிமேல் அதில் கவனிப்பை நாம் எடுத்துக்குவோம். இது வரைக்கும் இலம் போட்டோம், நாம் லேண்டு போட்டோம், நாம் விற்கலாம், இதெல்லாம் இனிமேல் கூடுதல் அமைப்பை பெறப்போகுது. வீட்டோட பிரச்சனை கண்டிப்பாக தீரும். நம்ம குழந்தைக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கின்ற காலமாகும். முக்கியமாக புத்திரபாக்கியத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல அமைப்பு என்று கூட சொல்லுவேன். ஏன் எனக்கு திருமணம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, திருமணம் ஆகி புத்திரபாக்கியமே இல்லைன்னு சொல்கிற நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் உகந்த காலமாக அமைய பெறப்போகிறது. நம்ம வீட்லேயும் மழலை செல்வங்களுடைய சவுண்டு கேட்க போகுது. அந்த காலமெல்லாம் நெருங்கி வந்துட்டுருக்கு. இது உகந்த காலமாக மாறப்போகுது. அவருடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பெறுவது, அந்த இடத்துல உச்சம் பெறுவது, நம்ம ராசிநாதனும் அதே இடத்துல ஆட்சி பெற்று காணப்படுவதெல்லாம் பெரிய மகத்துவம். காரணம்னா அந்த நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. நம்ம 12ஆம் இடத்தின் நம்ம நேரடியாக சுக்கிர பகவான் பார்த்தாலே அந்த அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய லக்னம் வலுப்படும். அந்த பாவகம் வலுப்பட்டாவே போதுமானது, அதுவே கொடுத்துடுவார் எல்லாத்தையுமே.
தன்னால் கிடைக்கும். சுக்கிர பகவான் ஒருவர் போது எல்லாத்துக்கும். புதன் பகவானும் சுக்கிர பகவான், அதாவது நாம் இந்த நேரத்தில் இதை செய்யாத விட்டுட்டுன்னு சொல்கிறோம்ல, ஒரு மனுஷன் அந்த நேரத்தில் எனக்கு அந்த ஐடியா வரலப்பா அப்படின்றது, இந்த ஐடியாக்கெல்லாம் அதிபதியே புதன் பகவான் தான். அறிவு சார்ந்த விஷயங்களாகட்டும், நாயர் கலை 64 அவரே தான் அதிபதி. கலைகள் எல்லாத்துக்குமே, வேலை சார்ந்த விஷயமாகட்டும், தொழில் சார்ந்த விஷயமாகட்டும், ஒரு கம்யூனிகேஷன், பேப்பர் ஒர்க்கு என்னென்ன இருக்குது, எழுத்து சம்பந்தப்பட்ட பேச்சு திறமை, இந்த ஜோதிடர் எல்லாருமே மாய மந்திரம் என்னென்ன செய்யணுமோ எல்லா மாய வேலைகளுக்கான மூலாதாரனுமே மந்திரத்தை சொல்லணும். அவருக்கான அதிபதியே புதன் தான். இந்த கல்வி சார்ந்த விஷயமாகட்டும், ஒரு மனுஷனுக்கு அழிக்க முடியாத ஒரு செல்வம் எதிரான கல்வி தான். அந்த கல்வித்தை அள்ளி தரப்போகிறார். இதுவரையும் எக்ஸாம் எழுதிட்டு நான் ஏதோ தடையாக நிற்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் மாற்றமும் இனிமேல் கிடைச்சிடும் ஐயா. ரிஷபராசிக்காரங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயமாகட்டும் என்னென்ன உங்களுக்கு கிடைக்கணும் ஐயா, அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த 26 நாட்கள் நம்மளுக்கு கேட்டது கிடைக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும். குழந்தைகள் வழியில் வந்த பிரச்சனைகள், உடல் உபாதைகளாகட்டும், எதனா இருக்கட்டும், என்னென்னா அந்த பெரியவங்க மேலே மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். வீட்டில் நம்ம வயதான மூத்தவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா, ஒரு 80 வயசு 85 வயசு மேலே இருக்கிறவங்களா அவங்களுக்கு உடல் உபாதைகள் தரும். அந்த அவங்க உடல் உபாதையில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி தான் சொல்லுவோம். இந்த வார்த்தையை அப்படி தான் சொல்லுவோம், மொத்தமாக பிளாங்காக சொல்லக்கூடாது. அந்த உடல் உபாதையை வரும், அவங்களுக்கு அதை எடுத்துக்கொள்ளுங்கள். அவங்க மேலே அக்கறையாக இருந்தாவே போதுமானது. நம் வாழ்வாதாரம் உயர்த்தி தரக்கூடிய காலம், மிகுந்த செல்வங்கள் சேரும். ஒன்றும் பயப்படணும் அவசியம் இல்லை சுவாமி. வீட்டில் இது வரைக்கும் ஆல்டேஷன் பண்ணாமல் இருந்தால், வீடோ வீடு சார்ந்த விஷயத்தில் கட்டாமையோ, அல்லது வீடு நான் ஆல்டேஷனே பண்ண முடியல சுவாமி, எங்களுக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரே அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, வாஸ்து பிரச்சனையாக இருக்குது, இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் சரி செய்யக்கூடிய காலமாக அமையப்பெறும். பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் தொல்லைகள் விலகும் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் தொல்லைகள் விடுபடும். மனதில் இருந்து வந்த தொல்லைகளான விஷயங்கள் எல்லாமே விட்டுப்பட்டு வெளியே சென்று விடும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல ஆன்மீக சுற்றுலாவோ, இல்லை சொந்தக்கார வீட்டுக்கு நாம் போகிறது வர்றது, இல்லை நம்ம வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, இவையெல்லாம் இனிமேல் நம்ம வாழ்வில் நடைபெறப் போகிறது. ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. தயவு செய்து இந்த நேரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தும் திடீர் ஜாக்பாட்டு கூட நம்மளுக்கு அடிச்சிடும் ஐயா. லாட்டரி சீட்டு யோகம் என்று சொன்னால் அது ரிஷபராசிக்கு இந்த 26 நாட்கள் மிகுந்த முன்னேற்றத்தை தரும் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல அமைப்பினை பெறக்கூடிய காலத்திலும் இதுவும் ஒன்று. இந்த முறை யாருக்கும் கிடைக்காத ஒரு ஜாக்பாட் ரிஷபராசிக்கு ஏற்றம் தரக்கூடிய காலம் கண்டிப்பாக வரப்போகுது. அரசியல் சார்ந்த விஷயங்களில் யாருன்னா ஈடுபட போகிறாங்கன்னா அது இது பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். பேச்சு திறமையால் அவங்களுடைய வாய்மை திரையும் முகபாகவனைகள் எல்லாமே இனிமேல் முன்னேற்றத்தை கொடுக்கும். ரிஷபராசிக்காரன் திருப்பியும் தலை எடுத்து காட்டக்கூடிய காலம், தலைமை பொறுப்பாளராக நிற்கக்கூடிய காலத்துக்கு ஆரம்பிச்சிட்டு.
திருப்பி அவங்க பழைய நிலைமைக்கு வராங்க ஐயா அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த காலம் உருவாகி விட்டது என்றே சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லலாம். 2 என்பது தொழிலை தான். நம்ம ராசிநாதன் இதுவரைக்கும் நீச்சப்பட்டிருந்தார். அது துலா ராசிக்காரர், ரிஷப ராசிக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சம், அவர் நீச்சம் அடைஞ்சு ஆட்சியை பெற்றுட்டார் 6ஆம் இடத்துல. வெளியூர் பயணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது, தைரியமாக தன்னம்பிக்கையோட இந்த மாதம் முழுவதும் நம்மளுக்கான எல்லாமே என்ன சொல்லலாம், ஜாக்பாட் காலம் கூட சொல்லலாம் சுவாமி. கேட்காமலே பதவி வந்து சேரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறும். நல்ல முன்னேற்றம் கிடைக்க போதையா ஐயா. வணங்க வேண்டிய தெய்வம் ஒரு முறை திருமலை திருப்பதிக்கு சென்று வர அந்த ஏழுமலையான் வெங்கடாலஜபதியை, அந்த சீனிவாச பெருமானை தழுவிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் ரிஷபராசிக்காரங்க வேதனையோ பிரச்சனைகளையோ சந்திக்க போவதில்லை. நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறாங்கன்றதுக்கு இதுவே முதல் உதாரணம் கூட சொல்லலாம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.